வண்ணத்தமிழ் சினிமா இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் முத்ரா. திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் ஜி வி பிரகாஷ் இசையில், கிரண் கௌசிக் ஒளிப்பதிவில், பிரசன்னா ஜி கே எடிட்டிங்கில் தனுஷ் நடித்து இயக்கியிருக்கக்கூடிய படம் இட்லி கடை. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த மாதிரியான கதையை ஒரு சாதாரணமான பெருசாக முகம் தெரியாத ஒரு இயக்குனர் யாரோ ஒரு புதுமுக நடிகரை வச்சு எடுத்திருந்தா போகுமான்னு கேட்டால் பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதே நேரத்தில் வந்து தனுஷ் மாதிரியான பெரிய ஸ்டார்கள் வந்து தங்களுடைய இமேஜஸ் எல்லாத்தையும் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு வந்து இயல்பான வாழ்வியலை குறித்த ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். நினைச்சோட மட்டும் இல்லை, ரொம்ப அழகாக அதை எடுத்து காமிச்சிருக்காரு இயக்குனர் தனுஷ். தனுஷோட இயக்கத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவருடைய படங்கள்லாம் வந்திருந்தா கூட இந்த படம் நிச்சயமாக ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பிரமாதமான ஒரு படம். பொதுவாக வந்து இந்த படம் சொல்கிற ஒன்லைன் என்னன்னு கேட்டால், நீங்கள் வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ அல்லது வாழ்வில் முன்னுக்கு வர வேணுங்கிற முனைப்ப விஷயமாகவோ எங்கேயோ போங்க, உலகத்தில் எந்த மூலைக்கும் போங்க, ஆனால் உங்கள் வேர்கள் மட்டும் மறக்காதீங்க. வேர்களுக்கு திரும்பி வாங்க. நீங்கள் எந்த கிராமத்தை சேர்ந்திருக்கீங்களோ அல்லது எந்த ஊரை சேர்ந்திருக்கீங்களோ அந்த ஊருக்கு திரும்பி வாங்க. அந்த ஊரை வந்து பாருங்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய வாழ்க்கை முறை அதெல்லாம் முழுமையாக உங்களை விட்டு மறைஞ்சிட வேண்டாம் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படம் தான் இந்த இட்லி கடை. இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வண்ணத்தமிழ் சினிமா இந்த யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கிட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் அத்தனையும் உடனடியாக உங்களை வந்து அடையும்.